அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலர் அடி வாழ்க வாழ்க. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நின திருப்புகழை இயம்பியிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவ நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரீர் தேவரீர் அருள் உருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அமர்ந்தருளி யாங்கள் செய்யும் இவ்வலங்கார திருப்பணியில் எவ்விதத்தாலும் யாதொரு தடையும் வாராத வண்ணம் செய்வித்து அவ்வலங்கார திருப்பணியை முற்றுவித்தருளல் வேண்டும். சர்வ வல்லபராகிய தனித்தலைமை கடவுளே, திருவலங்கார திருப்பணி முற்றிய தருணத்தே தேவரீர் அமர்ந்தருளி அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகத்தில் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியவர்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற்றிகழும் பரமானந்த இயல்பே வருக. இம்பர் தமை இறவா கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலை மதித்தோய் வலகம் செதித்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனும் ஓர் மாணிக்க மணியே வருக வருகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதிக்கொடியே ஆனந்த சுரூபக்கொடியே ஜோதி பாதிக்கொடியே ஜோதி வல பாதக்கொடியே இணையின்ற ஆதிக்கொடியே உலகு கட்டி ஆளுங்கொடியே சன்மார்க்க நீதிக்கொடியே சிவகாம நிமல கொடியே அருளகவே.
பொருணர்கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே போதாந்த வருணக்கொடியே எல்லாம் செய் வல்லார் இடர்சேர் மணிக்கொடியே தருணக்கொடியே என் தனை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே கருணைக் கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே.
நீட்டுக்கொடியே சன்மார்க்க நீதிக்கொடியே சிவகீத பாட்டுக்கொடியே இறைவளர் பல பலபாகக்கொடியே பரநாத நாட்டுக்கொடியே இந்த ஞானக்கொடியே என் உறவாம் கூட்டுக்குடியே சிவகாமக்குடியே அடியேற்கருளகவே.
மாலாக்கொடியன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணம் என்னும் சாலக்கொடியை ஒடித்தனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே சிவஞான கொடியே அடியேற்கருளுகவே.
நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனத்தை கழிவித்து பாடாய் பிழையாய் பொறுத்தினக்கும் பதைந்த ஆண்ட பதிக்குடியே தேடா தர்ம சித்தி எல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதர்ம கொடியே அடியேற்கருளகவே.
மணங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் வயங்குகின்ற வனங்கொள் கொடியே ஐம்பூவும் வழிய மலர்ந்து வான்கொடியே கனங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவயோகக் கொடியே அடியேற் கருளுகவே.
புலங்கொள் கொடியே மனம் போன போக்கில் போகாத இடைமேற்று நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வளங்கொள் ஞான சித்தி எல்லாம் வயங்கும் விளங்கும் அணிமொன்றில் குலங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கல்லகவே.
வெறிக்கும் சமயக் கொடியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒருபேர் அறிவளித்த வள்ளற்கொடியே மனக்கொடியே செறித்து பெரியர் உளந்தோங்கும் தெய்வக் கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற் கருளுகவே.
கடுத்தல் அரிய பயங்கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ள அடுத்த கொடியே அருளமுதமளித்தென் தனிமையிற் கருத்தால் எடுத்த கொடியே சித்தி எல்லாம் இந்தா மகனே என்று ஆனந்த் எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கருளகவே.
ஏட்டைத் தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்து ஒழிந்து யான் வணைந்து பாட்டைப் புனைந்து பரிசளித்த பரமஞானப் பதிக்கொடியே தேட்டைத் தனிபேர் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்கக் கோட்டைக் கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற் கருளுகவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவானுபவம் விளங்க திருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம் அருள் விளங்க குழல்வல்லி மகிழ்ந்தொரு பால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்த்த சிவக்கொழுந்தே.
அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகும் அரசே அன்பெனும் வலைக்குட்படும் பரம்பொருளே அன்பெனும் கரத்த மரமுதே அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே அன்பெனும் அணுவல் அமைந்த பேரொளியே அன்புருவா பரசிவமே.
திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலைத்தவன் மகிழ்ந்தொரு வாழ்வுற உவந்து நின்று அருள் செய்வாய் இரு நிலைத்தவர் இன்புறு திருவருள் இயல்பொடும் அன்றில் குரு நிலைத்த சத்குரு என்னும் இறைவா நின் குரைகழற்பதம் போற்றி. பொழுது விடிந்ததென் உள்ளமென் கமலம் பூத்தது பொன்னொளி பொங்கியதெங்கும் தொழுது நிற்கின்றனன் செய்பணி எல்லாம் சொல்லுதல் வேண்டும் வல்ல சத்குருவே முழுதுமானான் என் ஆகம வேத முறைகளெல்லாம் மொழிகின்ற முன்னவனே எழிலிதழ் சீர் அருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே.
தூக்குண மாயை போய் தொலைந்தது ஞானம் தோன்றிட பொன்னடி தோன்றிய கதிர்தான் சிற்குண வரைவிசை மிசைய உதயம் செய்து மா சித்திகள் அடிபணி செய்திட சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தரெல்லாம் நன்னின தோத்திரம் பண்ணி நிற்கின்றார். ஏற்குணவளித்த அருள் பெருஞ்சோதி நம்மையே பள்ளி எழுந்தருள்வாயே.
நிலந்தெளிந்தது கனமழுங்கின கவன நீடொளி தோன்றிற்றுக் கோடொளிக்கின்ற அலர்ந்தது தாமரை ஆணவம் இருள்போய் அழிந்தது கழிந்தது மாயையால் இரவு புலர்ந்தது தொண்டரோடு அண்டரும் கூடி போற்றியோ சிவசிவ போற்றி என்கின்றார் இலங்குரு வளித்த என் அருட்பெருஞ்சோதி என் குருவே பள்ளி எழுந்தருள்வாயே.
கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழிதான் கண்டது கண்களும் வென்றது தொண்டர் பல்லாறு மேய்ந்தனர் பாடி நின்றாடி பரவுகின்றார் அன்பு உறவுகின்றாய் நல்லார் மெய்ஞானிகள் யோகிகள் பிறரும் நன்னினர் சூழ்ந்தனர் புண்ணிய நிதியே எல்லாம் செய்வல்ல என் அருட்பெருஞ்சோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே.
பொன்மாலை இரவெல்லாம் புலர்ந்தது ஞான பொறுப்பின் மேற்பொற்கதிர் பொலிந்தது புலவோர் செம்மாலை தொடுத்தனர் துதித்து நிற்கின்றார் சுத்த சன்மார்க்க சங்கத்தவர் எல்லாம் மண்மாலை மாயையால் வந்து சூழ்கின்றார் வானவர் நெருங்கினர் வாழி என்கின்றார் என் மாலை அணிந்த என் அருட்பெருஞ்சோதி என் பதியே பள்ளி எழுந்தருள்வாயே.
ஒருமையின் உலகெல்லாம் ஓங்குக எனவே ஊதின சைன்னங்கள் ஊதின சங்கம் பெருமைகுரு சமரச சுத்த சன்மார்க்க பெருமுகர் பேசினார் பெரியவர் சூழ்ந்தார் அருமையும் எளிமையும் ஆகி அன்றாகி அம்பலத்தே சித்தியாளர் செய்பதியே இருமையும் அளித்த அருட்பெருஞ்சோதி என் அரசே பள்ளி எழுந்தருள்வாயே.
சினைப்பள்ளித் தாமங்கள் கொணர்ந்தனர் அடியார் சிவசிவ போற்றி என்று உவகை கொள்கின்றார் நினைப்பள்ளி உன்னத் தெள்ளார முதலிக்கும் நேரமிந் நேரமென் றடியார் புகன்றார் முனைப்பள்ளி பயிற்றென் றனைப்பள்ளி பயிற்று முழுது மானார் வீத்துடன் பழுதெல்லாம் தவிர்த்தே இணைப்பள்ளி எழுப்பிய அருட்பெருஞ்சோதி என் அப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே.
மதம் பிடித்தவர் எல்லாம் வாய்ப்பிடி கொண்டு வந்து நிற்கினர் வாய் திறப்பிப்பான் கதம் பிடித்தவர் எல்லாம் கடுபிடியாலே கலங்கினர் சூழ்ந்தனர் புலம்புறுகின்றார் பதம் பிடித்தவர் எல்லாம் அம்பலப்பாட்டே பாடினார் ஆடினார் பாவி பரவி இருக்கின்றார் இதம் பிடித்தனையாண்ட அருட்பெருஞ்சோதி என்னன்னையே பள்ளி எழுந்தருள்வாயே.
மருளொடு மாயை போய்த் தொலைந்தது மதங்கள் வாய் மூடிக் கொண்டன மலர்ந்தது கமலம் அருளொளி விளங்கியதோர் திருச்சபையும் அலங்கரிக்கின்றனர் துலங்கி வீற்றிருக்க தெருளொடு பொருளும் மென்மேல் எனக்களித்து சித்தெல்லாம் செய்திட திருவருள் புரிந்தே இருளறுத்தெனை ஆண்ட அருட்பெருஞ்சோதி என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே.
அலங்கரிக்கின்றோர் திருச்சபை அதிலே அவர்கள் ஜோதி கொண்டாட சிறியோமை வழங்கரும் இரவாத வாழ்விலைத்திடவே வாழ்த்துகின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம். விளங்கிய திருளெல்லாம் விடிந்தது பொழுது விரைந்தம கருதல் வேண்டும் இத்தருணம் இலங்கும் நற்றுணம் எம் அருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி பரசிவம் சின்மயம் பூரணம் சிவயோக பாக்கியம் பரமநிதியம் பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தமே பரம ஏகாந்த நிலையம் பரமஞான பரமசத்துவ மகத்தத்துவ பரம கைவல்ய நிமலம் பரமதத்துவ நிர்தசய நிற்கலம் பூத பௌத்திரிகாதார நிபுணம் பவபந்த நிக்கிரகம் வினோதம் சகலம் சிற்பரம் பரானந்த சுரூபம் பரிஷயாதீதம் சுயம் சகோதயம் வரம் பரமார்த்த முக்த மௌனம் படன வேதாந்தம் ஆகமாந்தம் திருப்பாதிகம் பரமசாந்தம் பரநாத தத்துவாந்தம் சகச தரிசனம் பகிரங்கம் அந்தரங்கம் பரவியோமம் பரமஜோதிமயம் விபுலம் பரம்பரம் அனந்தம் அசலம் பரமலோகாதிக்ய நித்ய சாம்ராஜ்யம் பரபதம் பரமசூக்ஷமம் பராபரம் அனாமயம் நிராதரம் அகோச்சரம் பரமதந்திரம் விசித்திரம் பர அமுத நிராகரம் விகாசனம் விகோடனம் பரசுகோதயம் அக்ஷயம் பரிபவ விமோச்சனம் குணரகிதம் விசுவம் பதித்துவம் பரோபரிணம் பஞ்சகீர்த்தியம் சுத்த கர்த்தத்துவ தற்பதம் சிதம்பர விலாசம் பகர்சுபாவம் புனிதம் அதுலம் அதுலிதம் அம்பரம் பராநிராலம்பனம் பரவு சாட்சாத்கார நிர் அவயவம் கற்பனாதீத நிர்விகாரம் பரதுரிய அனுபவம் குருதுரிய பதம் அம்ப அம்பகாதீத விமலம் பரம கருணாபதம் தற்பதம் கனசொற்பதாதீதம் இன்ப வடிவம் பரோட்ச ஞானோதீத அபரோட்ச ஞானானுபவ விலாசம் பிரகாசம் பாவனாதீதம் குணாதீதம் உபசாந்த பதம் மகாமௌன ரூபம்.
பரமோதம் போதரகித சகித சம்பவாதீதம் அப்பிரமேயம் பகரானந்தம் அமலமும் சிரசிற்பதம் சதானந்த சாரம் பரயாதி கிரானந்த சாங்க சம்பந்த பிம்பக நிரிகல்பம் பரசுகரம்பம் பரபரம் வித்தம் பரானந்த புரணபோகம் பரிமிததீதம் பரவதம் பரகிதம் பரபரணம் பராந்தம் பரமாத்புதம் பரமசேதரம் பசுபாச பாவனம் பரமமோட்சம் பரமான குணாதீதம் சகாச பாஸ்கரம் பரமபோகம் பரிபாக வேதாந்த வரதயானந்த பதபாலனம் பரமயோகம் பரமசாத்திய ஆதீதந்த போக்கியம் பரிகத பரிவேத்தியம் பரிகேவல வித சர்வ சத்த பதக்கர சுத்த பலிதம் பரமசுத்தாந்த விதானந்த அனுபூதியம் பரிபூத சித்குணாந்தம் பரமசித்தாந்த நிகமாந்த சமரச சுத்த பரமான விலாசம் தரவிடு சர்வ திட்டான சத்தியம் சர்வானந்த போகம் சாந்த சர்வாதார சர்வ மங்கள சர்வ சித்திதரம் என்றளவிலார் சகுண நிற்குணமுரு சச்சன தன்மை பலவாக நாடி தம்மை நிகர் மறையெல்லாம் இன்னும் அளவிட நின்ற சங்கரநாதி ஆதி சாமகீத பெரியன் மணிகண்ட சிகண்ட சசிகண்ட சாமகண்ட சைசைவனும் தொண்ட இதங்கள் மேவிய சனமகுடன் மதுகந்தகரன் சந்திரசேகரன் இடபவாகன் கங்காதரன் கூலபாணி இறைவன் தனிமுதல் உமாபதி புரந்தகன் பசுபதி சயன் உமாதேவன் அமலன்.
தாண்டவன் தலைமாலை பூண்டவன் தொழும் அன்பர் தங்களுக் கருளாண்டவன் தன்னிகரில் சித்தெல்லாம் வல்லவன் வடதிசை சைலமெனும் உருவில்லவன் தட்சிணாமூர்த்தி அருள்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தரும் அட்டமூர்த்தியானோன் தலைமை பெரு கணநாயகன் குழகன் அழகன் மெய்சாமி நம் தேவதேவன் சம்புவே தண்டன் பிறப்பிலான் முடிவிலான் தானு மொக்கந்தன் உடையான் சதுரன் கடாச உரி போர்வையான் செந்தழல் கரத்து ஏந்தி நின்றோன் சர்வகாரணர் வீரகாலகாலனர் சர்வ சம்பிரான் சர்வேஸ்வரன் தகைக்கொள் பரமேஸ்வரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பதம் தகவு பெரு நிற்பேத நிற்கலம் பூத பராசக்தி வடிவாம் பொற்பதம் தக்க நிற்காடின்ய சம்வேது தாங்கு சிற்சக்தி வடிவாம் பொற்பதம் சத்ரியை இச்சை ஞான கிரியை என்னும் முச்சக்தி வடிவாம் பொற்பதம் தடையில்லா மூன்றுடைய சிவானந்த சக்தி வடிவாம் பொற்பதம். தருவிந்தை மோகினியை மானை அசைவிக்கும் சக்தி வடிவாம் பொற்பதம். தாழ்வில் ஈசான முதல் மூர்த்தி வரை ஐஞ்சக்தி தஞ்சக்தியாம் பொற்பதம். சவிகற்ப நிருவிகற்ப பெரும் அனந்தமா சக்தி சத்தாம் பொற்பதம். தடநிர்வ அவிவர்த்த சாமர்த்திய திருவருட் சக்தி உருவாம் பொற்பதம். துவாத சாந்தப்பதம் துவாத சாந்தப்பதம் தரும் இணை மலர் பூம்பதம். சகலர் விஞ்ஞான கலர் பிரையாள கலர் இதய சாட்சியாகிய பூம்பதம். தனிவில்லா அனுபட்ச சம்புபட்சங்களின் சமரசமுறும் பூம்பதம். தருபரம் சூக்குமம் தூலம் இவை நிலவிய தமக்குள் உயிராம் பூம்பதம்.
சர சர விவித விவித ஆன்ம பகுதி தாங்கும் திருப்பூம்பதம். கண்ட பிண்டாண்ட அகிலாண்ட பிரமாண்ட தடைக்கருளும் பூம்பதம். தத்துவ தாத்துவ சகசிருட்டி சங்கர சகல திரு பூம்பதம். சகசமல இருளகல நிர்மல சைவ பிரகாசம் கொள்ளுமுணர் பூம்பதம். மரபுரு மானித வெளியிடுவில் ஆனந்த மானடமாடும் பூம்பதம். மண்ணும் விலை உபமல பரிபாகம் வாக்கியமாமாயை விதிக்கும் பதம். மறுபிறவி மரளி தம்மை அருள் மருள் இழுக்கும் பதம். பலபூத்த வைரதானவர் பஞ்சக மகேந்திர ஏற்றும் பதம். வல்லமையர் மேறி ஊடிய திருப்பதம் வளர்ந்தர தூக்கம் பதம். பல்வினையெல்லாம் தவித்து அறியாத சுத்தங்களை வாய்ந்த இலங்கும் பதம். மறை துதிக்கும் பதம் மலர் சிலை குலைப்பதம் மறை பாரதி செம்பதம் பதம். மறைமுடி மணிப்பதம் மறைக்கும் மறைக்கும் எட்டாம் பதம் மறைவரை இருக்கும் பதம். மறைவன் உலகொண்ட பதம் அமுத கோடியார் மறைகள் சிவஞ்சியுள் பதம். மறைவன் சிகாசிகாமணியின பதம் மலர்கள் மறைவன் வாழ்த்தும் பதம். மறைவன் செய் உள்ளம் ஆக்கின்ற அதிகார வாழ்வு ஈண்டடும் பதம். மறைவின் கடமின் காணா பதம் அந்த மறைவின் பரவும் பதம். மால்விடைகள் திரு வளர்பதம் செய்வ நெடுமால் அர்ச்சிக்கும் பதம். மால் பரவி நாடோறும் வணங்கும் பதம் மிக்க திருமால் விழி இலங்கும் பதம். மால் தேட நின்ற பதம் நடந்த கோடி மால்தலை அலங்கர் பதம். மான் முடிப்பதம் நெடிய மால் உளப்பதம் அந்த மாலும் அறிவறிதாம் பதம்.
மால்கொள் அவதாரங்கள் பத்தினும் வழிபட்ட வாய்மை பெற நிற்கும் பதம். மானுலகம் காக்கின்ற வன்மை பெற்று அடிமையின் வதிந்திட அளிக்கும் பதம். வரையுறும் உருத்திரர்கள் புகழ்பதம் பலகோடி வயவுருத்திரர் சூழ்பதம். வாய்த்திடும் உருத்திரர்கள் ஏழ்கொள் முத்தொழில் செய்யும் வன்மை தந்தருளும் பதம். வான இந்திரர் ஆதி எண்திசைக் காவலர்கள் மாதவ திறனாம் பதம். மதி இரவி அதிசூரர் அசுரர் அந்தணர் வானவாசிகள் வழுத்தும் பதம். மணியுருகர் கருடர் கந்தர்வர் விஞ்சையர் சித்தர் மாமுனிவர் ஏத்தும் பதம். மானிருதர் பைசாசர் கிம்புருடர் யக்ஷர்கள் மதித்து வரம் ஏற்கும் பதம். மன்னுகின்ற நாற்பூதர் வித்யாதரர் போகர் மற்றையவர் பற்றும் பதம். வன்மை பெரு நந்தி முதல் சிவகண தலைவர்கள் மனக்கோயில் வாழும் பதம். மாதேவி எங்கள் மலைமங்கை என்னம்மை என் மலர்க்கையால் வருடும் பதம். மரளியை உதைத்தருள் கலர்பதம் அரக்கனை மலைக்கீழ் அடக்கும் பதம். வஞ்சமுற நெஞ்சலிலே எஞ்சலரும் வெஞ்சதிறன் வஞ்சுர விளங்கும் பதம். வந்தனைசெய் புந்திவர் தந்துயர் நவித்திட உன் வந்தன நவிற்றும் பதம். மாரில் ஒரு மாறனொடும் ஈரில் மகிழ் மீறிட மாறி நடமாடும் பதம். மரக்கருணையும் தனி அறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் உண்மைப்பதம். இரவுறும் பகல் அடியர் இருமருகினும் உருவர் என வயங்கிய சீர்பதம். எம்மந்தர் அரையமது சம்பந்தர் வள்ளல் மொழி என் மனம் மணக்கும் பதம். ஈவரசர் எம்முடைய நாவரசர் சொற்பதிக இசை பரிமளிக்கும் பதம்.
ஏவலார் புகழ் எமது நாவலார் சூரர் புகழ் இசைத்திடு பாட்டுப்பதம்.
ஏதாவூர் தங்காத வாதாவூர் எங்கோவின் சொன்மணி அணியும் பதம். எல்லொரு மணிமாட நல்லொரு நப்பர் முடியிடை வைகை அதுமென் பதம். இடிமேல் எடுத்தொண்டர் முடிமேல் மறுத்திடும் இடைவிடைந்தும் ஏறும் பதம். எழில் பறவை இசையாரும் வருகின் அருள் கொண்டு ராம் முழுவதும் உழவும் பதம். என் தொண்டர் பசியற கச்சூரின் மடைதோறும் இறக்க நடை கொள்ளும் பதம். இலை பொருளறிந்த அன்பர் பொதி சோர்ந்த முன்னிருந்து பின் நடக்கும் பதம். எரி விற்க வளங்குழல் திருத்தோறும் இயங்கி இறக்க பதம். இருவைகை கரையின் மண்டப பல்கால் விழுந்து விளையாடும் பதம். எங்கே மெய் என்பருள் அங்கே நன்குரு இருதரு வன்மை பதம். எவ்வண்ணம் வேண்டுகினும் அவ்வண்ணம் அண்டே இறங்கி ஈந்தருளும் பதம். என் போன்றவர்க்கு வீண் போன்ற மிகு போன்ற பொன் போன்ற கருணை தந்து இதயத்து இருக்கும் பதம். என் நுரை என்ன பதம் என் உயிருக்கு உயிராய் இருந்து செம்மத பதம். என் அறிவிடும் பதம் என் அறிவினுக்கு அறிவாய் இருந்து சங்கமல பதம். என் அன்பிடும் பதம் என் அன்பிற்கு வித்தாய் இசைந்த கோகண பதம். என் தவமன பதம் என் தெய்வமானாய் திகழ்ந்த செஞ்சல பதம். என் இரு கண்மணியான பதம் என் கண்மணிகளுக்கு இனிய நல்விருந்தா பதம். என் செல்வமா பதம் என்னை செல்ல வருவாயிரும் தாமரை போல் பதம். என் பெரிய வாழ்வான பதம் என் கழிப்பாம் இரும் பதம் என் நிதியாம் பதம். என் தந்தை தாயினும் இணை பதம் என் உறவாம் இயற்பதம் என் நட்பாம் பதம். என் குருவெனும் பதம் என் நிட்ட தெய்வ பதம் எனது குல தெய்வ பதம்.
என் பொறிகளுக்கெல்லாம் நல்விடயமாம் பதம். என் எழுமையும் விடா பொற்பதம். என் குறையெல்லாம் தவிர்த்து ஆட்கொண்ட பதம். எனக்கு ஏய்ப்பில் வைப்பாகும் பதம். எல்லார்க்கும் நல்ல பதம். எல்லாம் செய் வல்ல பதம். இணையில்லான் துணையாம் பதம். எழுமனம் உடைந்து உடைந்து உருகி நெகிழ்ந்து பத்தர்கட்கு இன்ப அமுதமாகும் பதம். என் நூலில் பாலில் நெய்யோடு சர்க்கரை இசைந்தன இனிக்கும் பதம். ஏற்ற முக்கன்னிப்பாக கண்ணல் கற்கண்டு தேனென மதுரிக்கும் பதம். எங்கள் பதம் எங்கள் பதம் என்று சமய தேவர் இசை வழக்கிடும் நற்பதம். ஈரில்லா பதம் எல்லாம் தரு திருப்பதம். அழிவில் இன்ப உதவுகின்ற பதமே. அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அரட்பெருஞ்சோதி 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 அரட்பெருஞ்சோதி. அருட்சிவநெறிசார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவபதியாம் அரட்பெருஞ்சோதி. ஆகமமுடி மேல் ஆரணமுடி மேல் ஆக நின்றோங்கிய அரட்பெருஞ்சோதி. ஈகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமரம் பொருந்திய அரட்பெருஞ்சோதி. ஈனமின்றிக பரத்திரண்டின் மேல் பொருளாய் ஆனல் என்றோங்கிய அரட்பெருஞ்சோதி.
முறை மனம் கடந்து ஒரு பெரு வெளிமேல் அரசு செய்வோம் அருள் பெரு ஜோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளி அருள் பெரு ஜோதி. எல்லையில் பிறப்பிடும் இருக்கடல் கடத்தி என் நல்லலை நீக்கிய அருள் பெரு ஜோதி. ஏறா நிலை விசையேற்றி எங்களுக்கு ஆறாறு காட்டி அருள் பெரு ஜோதி. ஐம்பும் திரிப்பும் மனத்திற உடம்பில் ஐயம் நீக்கி அருள் பெரு ஜோதி.
ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி ஓதாது உணர்ந்திட ஒளியளித்தனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி அவ்வியல் அதியோர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வளர்த்தும் அருட்பெருஞ்சோதி திருநிலை தனி வெளி சிவவெளி எனும் ஓர் அருள் வெளிப்பதி வளர் அருட்பெருஞ்சோதி சுத்த சன்மார்க்க சுகத்தனி வெளி எனும் அத்தகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சுத்த விஞ்ஞான சுகேத வெளியெனும் அத்திச்சபையர் பெருஞ்சோதி தூய கலாத சுகந்தரு வெளியெனும் ஆய சிற்சபையர் பெருஞ்சோதி ஞானயுகாந்த நடத்திரு வெளியெனும் ஆணியில் சிற்சபையர் பெருஞ்சோதி விமல போதாந்த மாமே பொருள் வெளியெனும் அமல சிற்சபையர் பெருஞ்சோதி பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்தரு பெருஞ்சோதி.
சுத்த வேதாந்த துரிய மேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி சுத்த சித்தாந்த சுகப்பெரு வெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி தகர விஞ்ஞானத்தனி பெற வெளியெனும் மகர நிலைப்பதி அருட்பெருஞ்சோதி தத்துவாதீத தனி பொருள் வெளியெனும் அத்திரு அம்பலத்தருட்பெருஞ்சோதி சச்சிதானந்த தனி பெற வெளியெனும் அச்சில் அம்பலத்தருட்பெருஞ்சோதி.
சாகா கலைநிலை கலைத்திடு வெளியிடும் ஆகாய தொழிலர் பெருஞ்சோதி காரணம் காரியம் காட்டிடு வெளியிடும் ஆரண சிற்சபையர் பெருஞ்சோதி ஏகம் அநேகம் என பகர் வெளியிடும் ஆகம சிற்சபையர் பெருஞ்சோதி வேதகங்களில் விளைவுக்கெல்லாம் ஆதாரமாம் சபையர் பெருஞ்சோதி என்றாகிய சுடர்க்கு இயல் நிலையதான்றாம் திருச்சபையர் பெருஞ்சோதி.
சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாம் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி முச்சுடர்களும் ஒளி முயங்குரு அழைத்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி துரியம் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்தருட்பெருஞ்சோதி எவ்வகை சுகங்களும் இனிதுர அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி இயற்கை உண்மையதாம் இயற்கை இன்பமாம் மயப்பில சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சாக்கிரதீத தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபையர் பெருஞ்சோதி சொல்றதற்கு அரிதாம் சொல்றது வெளியிடும் அட்டவே சிற்சபையர் பெருஞ்சோதி நமதவர் நிலைகளும் நல்லோர் நிலையால் அவர்கள் சிற்சபையர் பெருஞ்சோதி உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையர் பெருஞ்சோதி சேகர மாம்பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆதாரமாம் சபையர் பெருஞ்சோதி.
மனதிகட்கரிய மதாதித வெளியாம் அநாதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி ஓதி நின்றுணர்ந்துணர்ந்துணர்ந்தற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெருஞ்சோதி இலியா பெருநலமெல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெருஞ்சோதி கற்பம் பல பல கலியினும் அழியுற அற்புதம் தரும் சபை அருட்பெருஞ்சோதி.
எனைத்தும் துன்ப இலை தென்னி அனைத்தும் தரு சபையர் பெருஞ்சோதி பாணிக்கு பிளவாய் பரவிய கருங்கூறி ஆணி பொன்னம்பல தரு பெருஞ்சோதி எம்பலம் என தொழுது ஏத்திரோ கருங்கூறி அம்பல தரு செய்யர் பெருஞ்சோதி தம்பர ஞான சிதம்பரம் என்னவோர் அம்பர தோங்கிய பெருஞ்சோதி எச்சவை பொது என ஈம்பின அறிஞர் அச்சவை இடங்கொள்ளும் அருள் பெருஞ்சோதி.
வாடுதல் நீக்கிய மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி நாடக திருச்செல் நவிற்றிடும் ஒரு பேராடக பொது ஒளிர் அருட்பெருஞ்சோதி கற்பனை முழுதும் கடந்தொளி தருமோர் அற்புத சிற்சபை அருட்பெருஞ்சோதி ஈன்ற நற்றாயின் இனிய பெருந்தை வான்ற சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி இன்புரு நான் உளுந்தெண்ணியாங் எண்ணியாங் அன்புருந்தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி.
எம்மையும் என்னை விட்டு இறையும் பெரியாத அம்மை அப்பனமாம் பெருஞ்சோதி பெரியுற்று அறியாய் பெரும்பொருளாய் என் அறிவுக்கு அறிவாமர்.